7.5 லட்ச ரூபாய் 20 நாளில் சாத்தியமானு கேட்டால் பங்கு சந்தையில் நிச்சயமாக வந்து சாத்தியம். முறையான பயிற்சி பெற்ற பிறகு தான் வந்து இதெல்லாமே வந்து சாத்தியம். திரும்பவும் நாங்கள் சொல்கிறோம், பங்கு சந்தை இருக்கிற A1, A2, A3 இந்த 3 நபர்களை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கினா மட்டுமே தான் நீங்கள் பங்கு சந்தையிலேருந்து வெற்றிகரமான ட்ரேடராக வந்து உங்களை உருவப்படுத்தி ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடரை வந்து எப்படி வந்து ட்ரேட் பண்ணணும் அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண முடியும். அந்த 3 முக்கியமான நபர்களை வந்து நீங்கள் தெரிஞ்சிக்காத வரைக்கும் இந்த சந்தையில் வந்து பணம் சம்பாதிப்பது என்பது கொஞ்சம் வந்து கடினமாக தான் இருக்கும். இந்தியா முழுக்க நடக்கிற அந்த விஷயத்தை வந்து பார்த்தா வந்து ஒரு 20 அடி ரூமில் வந்து நாங்கள் வந்து கற்றுக் கொடுத்து அதை வந்து லைவ் மார்க்கெட்டில் வந்து நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணியும் வச்சுருக்கோம். நாங்கள் தமிழ்நாடு முழுக்க வந்து நாங்கள் வந்து கிளாஸஸ் வந்து நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இதை சார்ந்து வந்து தெளிவு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். எங்களோட விஷயம் எல்லாமே வந்து கண்டென்ட் எல்லாமே வந்து ரொம்ப ஹைடெக்கான கண்டென்ட் மட்டும் தான் வந்து ட்ரேடருக்கு வந்து சொல்லுவோம். ஒரு பாமர மக்களுக்கு வந்து புரிகிற வகையில் தான் வந்து அதை டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு புரியாத வார்த்தை, புரியாத விஷயம் அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் வந்து நாங்கள் பேச மாட்டோம். இதெல்லாம் சாத்தியமான கண்டிப்பாக வந்து இது வந்து சாத்தியம்தான். அதுக்கேற்ற வந்து கட்ஸும் வந்து இருக்கணும். நீங்கள் அங்கே ஆர்டர் போடும்போது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இமேஜை நீங்கள் பாருங்கள், 10,000 கோண்டி 12,000 கோண்டி, ஓகேங்களா? 10,000 கோண்டி 12,000 கோண்டினா அதுக்கேற்ற வந்து கட்ஸு வந்து நீங்கள் வந்து அங்கே இருக்கணும். இந்த ஆர்டர் வந்து நம்மளுக்கு எதிராக திரும்பும் பட்சத்தில் நம்ம என்ன செய்ய முடியும்ன்ற ஒரு ப்ரிகாஷனோடு தான் வந்து இந்த குவான்டிட்டியை வந்து அங்கே வந்து ப்ளேஸ் பண்ண முடியும். அது தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து ஒரு வெற்றிகரமான ட்ரேடராக வந்து நீங்களை வந்து உருவப்படுத்தி உங்களை வந்து வெற்றி பெற முடியும். ஒரு ஆர்டர் போட்டிங்க, உங்களுக்கு எதிராக திரும்பும் போது அது என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரியலனா இந்த சந்தையில் வந்து வெல்வது வந்து மிக மிக சிரமமான விஷயம். ஸோ இந்த மாதிரி வந்து நாங்கள் தமிழ்நாடு முழுக்க வந்து நாங்கள் வந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறோம். ரொம்ப ஹைடெக்கான விஷயத்தை வந்து நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ தமிழ்நாடு முழுக்க வந்து நாங்கள் வந்து கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். விருப்பம் நபர்கள் வந்து கீழே வந்து ஸ்க்ராலிங் வந்து எங்களுக்கு வந்து WhatsAppல் வந்து உங்கள் கிளாஸஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். வீடியோ வந்து எல்லா இன்டர்டருக்கு வந்து வீடியோ வந்து அனுப்பிச்சி விடுங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து நாங்கள் வந்து போடுவோம். அது இல்லாமல் லைவ் மார்க்கெட்டில் வந்து லைவ் கூகுள் மீட்டில் வந்து நாங்கள் வந்து எல்லோரும் இன்வைட் பண்ணுறோம். விருப்பமுள்ள நபர்கள் வந்து கூகுள் மீட்டில் வந்து லைவாக ட்ரேட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க வந்து எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். 8:45 கூகுள் மீட்டில் வந்து லைவில் வந்து ப்ரெசென்ட் ஆகணும். எங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விடுவோம். 8:45 வந்து நீங்கள் லைவில் வந்து ப்ரெசென்ட் ஆகணும். அன்றைக்கி ட்ரேட் வந்து 10:30 மணிக்கு முடியலாம், 11:30 மணிக்கு முடியலாம், 12 மணிக்கு இருக்கலாம். எப்போ முடிஞ்சாலும் வந்து நீங்கள் அந்த கூகுள் மீட்டில் வந்து உங்களோட ஸ்க்ரீன் வந்து மியூட் போட்டு சொல்கிற கண்டென்ட்டை மட்டும் வந்து நீங்கள் வந்து பைனா பை, செல்னா செல், அதை மட்டும் நீங்கள் பண்ணி வந்து அமைதியாக வந்து இருக்கணும். லாபம் முடிஞ்ச பிறகு உங்களோட ஸ்க்ரீன் ஷேர் வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணணும். இந்த மாதிரி நிறையா வந்து புதுசு புதுசான விஷயத்தை வந்து நிறையா வந்து கொண்டு வரணும். இது எல்லாத்துக்காக வந்து ட்ரேடர் வந்து ப்ராஃபிட் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து இது வந்து கொண்டு வருது. ஸோ இது எல்லா இன்டர்டருக்கும் அந்த வீடியோ வந்து அனுப்பிச்சி விடுங்க. எதனா சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.